இந்த திட்டத்தை தான் இப்ப சட்டசபையில இவர் வந்து விளக்கி இருக்காரு. என்னன்ட்டு, கலைஞர் வீடு கட்டும் திட்டம்னு. அதுக்கு நிதி எங்கேருந்து வருதுன்ட்டு இவர் முதலமைச்சர் சொல்ல முடியுமா? இதுவும் வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்கப்படுற திட்டம். ஏன் இவ்வளவு தூரம் ஏன் போறீங்க? இப்ப காலை உணவு திட்டம்னு பள்ளிக்கூடங்கள்ல இவர் கொண்டு வந்தார்ல முதலமைச்சர். அந்த காலை உணவு திட்டத்துக்கு கூட மதிய யோகஜனா திட்டம்னு சொல்லி மத்திய அரசாங்கத்திலேருந்து கொடுக்குற ஃபண்டுல தான் இவர் காலை உணவு திட்டத்தையே போட்டுக்கிட்டு இருக்காரு. இதை இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். என்னவோ இவங்க அப்பா வீட்டு காசை இவங்க கொண்டு வந்து செலவு பண்ற மாதிரி தான் இவங்க பேசிட்டு இருக்காங்க. அதை முதல்ல தமிழக மக்கள் புரிஞ்சுக்கோங்க. அதுவும் மோடிஜி வர வேணாம் அப்படிங்கிற ஒரு தேசப்பற்றோட நீங்க வாக்களிங்க. அப்புறம் உங்களுக்கு தெரியும் இந்த தமிழ்நாடு உத்தரப்பிரதேசம் மாதிரி மாறுதா இல்லையான்றது அப்போ உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்க என்ன கேள்வி கேட்கலாம், அடுத்த 5 வருஷம் ஒண்ணுமே நடக்கலைன்னா இந்த நாராயணனை நீங்க நடு ரோட்ல நிக்க வச்சு நீங்க செருப்பால கூட அடிக்கணும். இந்த வாக்குறுதியை நானே தரேன். அவர் இஷ்டம், அவர் எத்தனை தடவை வருவாரு? வாயாலே வடை சுடுறாரா? உங்களை விட வாயால வடை சுடுறவங்க இந்த தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்த உலகத்திலேயே இருக்க முடியாது. நீங்க எவ்வளவு வாயில வடை சுடுவீங்கன்ட்டு இந்த தமிழ்நாட்டுல உள்ள அத்தனை பேருக்கும் நல்லாவே தெரியும். அதான் வாயால வடை சுட்டி இப்ப மாட்டிக்கிட்டு இருக்கே, இது போறாதா? சனாதனத்தை பத்தி பேசிட்டு இப்ப அண்ணாமலையை அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்னதான் அட்டாக் பண்ணாலும் சரி, அவரோட இதுவா கூட உங்களால புடுங்க முடியாது. நான் டைரக்டாவே பேசுறேன்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் சாமானியர் நீட் நாராயணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் எதற்காக வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
தமிழக மக்கள் வந்து சிந்திச்சு வாக்களிக்க வேண்டிய நேரம் இது. முக்கியமான தேர்தல். நம்ம வீடு நல்லா இருக்கா, நம்ம நல்லா இருக்கோமா அப்படிங்கிறத பார்க்காம நம்ம நாடு நல்லா இருக்கணுன்றத யோசிச்சு வாக்களிக்க வேண்டிய தேர்தல் இது. அப்படி பார்த்தா இந்த 9 ஆண்டு கால ஆட்சியில இந்த மோடிஜி அவர்கள் ஆட்சியில இது வரைக்கும் இந்த 9 வருஷ காலத்துல உலக நாடுகள்ல இந்தியா வந்து எந்த அளவுக்கு பேர் வாங்கி இருக்குன்றது உங்களுக்கு தெரியாதது கிடையாது. இன்னைக்கு வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து காங்கிரஸ் பீரியட்ல அவ்வளோ பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருந்தது. மன்மோகன் சிங், முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அங்க போக கூட முடியாத நிலைமை இருந்தது. ஆனா இந்த 9 வருஷம் ஆட்சியில மோடி வந்ததுக்கு அப்புறம் காஷ்மீர்ல ஒரு சின்ன எந்த வித பாதிப்பும் இல்லை. Administration is very good. அந்த அளவுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு. இதையெல்லாம் பார்த்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல எதுக்கு எடுத்தாலும் அவரை வந்து திட்டிக்கிட்டு இருக்கிற இந்த அரசியல்வாதிகள் அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷனை, அவருடைய செயல்பாடுகளை தயவு செய்து மக்கள்கிட்ட எதுவுமே அவங்க வந்து எடுத்து சொல்றதில்லை. ஏன்னா வந்து இவங்களுடைய கொள்ளையடிக்கிற இதுவை வந்து அவர் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. அந்த ஒரே காரணத்துக்காக மோடியை வந்து இவங்க தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல்வாதிகள், இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்கள் திட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை நீங்க வந்து தயவு செய்து காது கொடுத்து கேட்காம சிந்திச்சு வரப்போற நாடாளுமன்ற தேர்தல்ல இது வரைக்கும் இந்த 9 வருஷம் வரைக்கும் இந்தியா எப்படி இருக்கோ அதே மாதிரி இனிமே இருக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா மோடிஜியோட சாதனைகளை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அதுக்கு வாக்களிக்கணும்னு தான் என்னுடைய மனமார்ந்த கேள்வி, என்னுடைய மனமார்ந்த பதில் அதுதான். தயவு செய்து இதுக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும் தான் தமிழக மக்களை நான் கேட்டுக்கிறேன்.
இங்கே வந்து தமிழகத்துல திராவிட கட்சிகள் வந்து ஆட்சி நடக்கிறது, மத்தியில பாத்தீங்கன்னா பாஜக ஆட்சி நடக்கிறது. மீண்டும் வந்து மோடி வரணுமா வேண்டாமா? இப்படி வரணும்னா தமிழக மக்களுக்காக என்ன செஞ்சிருக்கான்னு சொல்ல வருவீங்க?
தமிழக மக்களுக்கு வந்து ஏராளமான திட்டங்களை அவர் செஞ்சிருக்காரு. அது மறைக்கப்பட்டிருக்கு இங்க தமிழ்நாட்டில். அதாவது திராவிட கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு எல்லாருக்கும் தெரிஞ்சது. முழு பூசணிக்காக சோத்துலேயே மறைப்பானுங்க, அப்பேற்பட்ட கேஸுங்க இவனுங்க. புரியுறதுங்களா? இவங்க செய்யறத வந்து ஸ்டிக்கர் அடிச்சு ஒட்டியே விளம்பரப்படுத்திப்பாங்க, ஒண்ணுமே செய்யாமையே. மற்றவங்க செஞ்சதையும் இவங்க வந்து ஸ்டிக்கர் அடிச்சு ஒட்டி விளம்பரப்படுத்தி தான் இவங்களுக்கு பழக்கம். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது ஆம்புலன்ஸை இந்தியா பூரா கொண்டு வந்தது அவர் தான். ஆனா இங்க டிஎம்கே என்ன ஒட்டிக்கிட்டாங்க, நாங்க தான் கொண்டு வந்தோம்னு ஒட்டிக்கிட்டாங்க. அப்பேற்பட்டவங்க இவங்க. அந்த மாதிரி வந்து மோடியோட திட்டங்கள் வந்து நிறைய திட்டங்களை வந்து இவங்க மறைச்சிருக்காங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு ஒரு 2-3 திட்டங்களை சொல்ல போனா, வீட்டுக்கு வீடு குடிநீர் திட்டம், இது மோடி அவர்களால் கொண்டு வரப்பட்ட திட்டம். இன்னைக்கு வந்து தேசிய நெடுஞ்சாலை திட்டத்தை பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் பீரியட் வரை 75% தேசிய நெடுஞ்சாலைகள் அதிகமாக போட்டிருக்காங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில். மூன்றாவது பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஏழைகளுக்கு 2.75 லட்சம் கோடியில வீடுகள் கட்டுற திட்டம். இந்த திட்டத்தை தான் இப்ப சட்டசபையில இவர் வந்து விளக்கி இருக்காரு. என்னன்ட்டு கலைஞர் வீடு கட்டும் திட்டம்னு. அதுக்கு நிதி எங்கேருந்து வருதுன்ட்டு இவர் முதலமைச்சர் சொல்ல முடியுமா? இதுவும் வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்கப்படுற திட்டம். ஏன் இவ்வளவு தூரம் ஏன் போறீங்க? இப்ப காலை உணவு திட்டம்னு பள்ளிக்கூடங்கள்ல இவர் கொண்டு வந்தார்ல முதலமைச்சர். அந்த காலை உணவு திட்டத்துக்கு கூட மதிய யோகஜனா திட்டம்னு சொல்லி மத்திய அரசாங்கத்திலேருந்து கொடுக்குற ஃபண்டில் தான் இவர் காலை உணவு திட்டத்தையே போட்டுக்கிட்டு இருக்காரு. இதை இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அதனால மத்திய அரசாங்கத்தோட திட்டங்கள் வந்து இங்க மறைக்கப்படுகின்றது. இப்போ வந்து சிங்கார சென்னை 2ன்னு சொல்லி அங்கங்க அவங்க அவங்களுக்கு கழிப்பறை வசதிகள் கூட செஞ்சுக்கிட்டு இருக்காங்க மெட்ராஸ் பூரா. இதெல்லாம் வந்து இவங்க சென்னை மாநகராட்சி இவங்க ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபண்டுன்னு நினைச்சு மக்கள் நிறைய பேர் பேசிட்டு இருக்கு, தவறு. இது கூட மத்திய அரசாங்கத்தோட ஃபண்டால தான் கட்டப்படுகிறது தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ். இந்த 4 திட்டங்களை நான் இப்ப சொன்னது வெறும் இதுதான், இன்னும் நிறைய இருக்கு. அந்த மாதிரி வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்குற ஃபண்டு, மத்திய அரசாங்கம் கொண்டு வர திட்டங்கள் எதையுமே வந்து இந்த தமிழக திராவிட கட்சிகள் எதுவுமே சொல்றதில்லை. என்னவோ இவங்க அப்பா வீட்டு காசை இவங்க கொண்டு வந்து செலவு பண்ற மாதிரி தான் இவங்க பேசிட்டு இருக்காங்க. அதை முதல்ல தமிழக மக்கள் புரிஞ்சுக்கோங்க. எது நல்லது எது கெட்டது, யார் என்ன சொல்றாங்க ஏது சொல்றாங்கன்றதை நீங்க கேட்காதீங்க, நீங்க சிந்தியுங்க. அதாவது இங்க இருக்கிற ஸ்டேட்ல இருக்கிற இந்த அரசியல்வாதிகள் என்ன செய்யறாங்க, மத்திய அரசாங்கத்துல இருக்கிற மோடி அரசாங்கம் என்ன ஒவ்வொரு மாநிலத்துக்கு செய்யுது, இதை நீங்க வந்து உண்மையிலே இப்போ வந்து ஈஸியா நீங்க தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா தகவல் உரிமை சட்டத்துல போய் கேட்டீங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஈஸியா கொடுப்பாங்க. அந்த தகவல் உரிமை சட்டத்துல போய் கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வாக்களிங்க, அப்ப தெரியும் இந்த தமிழ்நாட்டுக்காக மோடி அரசாங்கம் எவ்வளவு செஞ்சிருக்காங்க, எவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்காங்கன்றது கிளீனா உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி யாரும் நீங்க போகாதனாலதான் இவங்க இல்லாத பில்டப் கொடுத்துக்கிட்டு நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இப்ப சமீபத்தில் இந்த மழை வெள்ளத்துக்கு கூட பாத்தீங்கன்னா 450 கோடி ரூபாய் ஒதுக்கி தான் முதல்ல ஸ்டாலின் போய் கேட்கறதுக்கு முன்னாடியே அவர் ஒதுக்கிட்டாரு. போனவொடனே அவர் சொன்ன பதில் இதுதான், நான் ஏற்கனவே அமித்ஷா கிட்ட பேசிட்டேன், நீங்க போங்க பணம் ரெடி. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாரு அவரு, 6000 ரூபா நான் கொடுத்தேன்னு. கொடுக்கல, அவரு கொடுக்கல. 5400 ரூபா மத்திய அரசாங்கத்தோட பணம், 600 ரூபாய் தான் நம்ம மாநில அரசாங்கத்தோட பணம். இதை இல்லைன்னு சொல்ல முடியுமா? நேற்று கூட டிஆர் பாலு பேசியிருக்காரு ஒரு மீட்டிங்ல, மத்திய அரசாங்கம் மழை நீர் வெள்ளத்துக்காக 5 பைசா கூட கொடுக்கலன்ட்டு. இது என்ன கட்டுக்கதை இது? ஆரம்பத்திலே அவங்க ஃபண்டு ஒதுக்கி முதல்ல தமிழ்நாட்டுக்கு தான் ஒதுக்கிட்டாங்க. தேசிய பேரிடர் மேலாண்மை முதல்ல முதல்ல இவங்கெல்லாம் போய் பார்க்கறதுக்கு முன்னாடி தேசிய பேரிடர் முப்படை அங்கே வந்துருச்சு தூத்துக்குடியில. ஆனா இவர் வந்து ஒரு டைரக்டரை வச்சுக்கிட்டு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. யாரு? சின்னவர். இவர் என்னவா எல்லாத்தையும் செஞ்ச மாதிரி. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, மக்களாகிய நீங்க சிந்திக்கணும். முதல்ல இந்த நாடாளுமன்ற தேர்தல் போட்டு போறதுக்கு முன்னாடி நீங்க சிந்தியுங்க. ஒரு மனிதனை எவ்வளவு கேவலப்படுத்துமோ அவ்வளவு கேவலமா இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, மோடிஜியும் அண்ணாமலை அவர்களையும். எதுக்காக நான் இதை சொல்றேன்னா, இவங்களுடைய வேலையே என்னன்னா திராவிட கட்சிகளோட இது நம்ம மீறி அவனும் வந்துடக்கூடாது. அதுக்காக இவங்க என்னென்ன குழி தோண்டணுமோ அத்தனை குழி இவங்க தோண்டுவாங்க. அப்பேற்பட்டவங்க தான், ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. ஆனா செஞ்சா மாதிரி பாவலா காட்டிப்பாங்க. அதை நீங்க பார்க்கலாம். தெருவுக்கு தெரு, பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டு இவங்க போஸ்டர் விளம்பரம் தான், வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா இவங்க அப்பா வீட்டு காசுல இருந்து கொண்டு வந்து இவங்க செஞ்சா மாதிரி. இதுக்கு நான் ஒரு நடவடிக்கை எடுக்க போறேன் கூடி சீக்கிரம், அதை நான் அப்புறம் சொல்றேன். ஏன்னா அதனால நான் என்ன சொல்றேன், தமிழ் வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் சிந்தியுங்க. தயவு செய்து இலவசத்துக்கு ஆசைப்பட்டோ, தயவு செய்து இந்த குவார்டர் பிரியாணி கொடுக்குறான்றதுக்காகவோ தயவு செய்து அது பின்னாடி போகாதீங்க. இந்த காசை நீங்க வாங்கறதுனால உங்களுடைய உரிமைகளை நீங்க விட்டு கொடுக்கறது மட்டும் இல்ல, உங்க தன்மானத்தை நீங்க விட்டு கொடுக்குறீங்க. நீங்க எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய தைரியத்தை நீங்க விட்டு கொடுக்குறீங்க. அதுதான் உண்மை. இன்னைக்கு நீங்க அந்த எம்பி கிட்ட இருந்து நீங்க 2000 ரூபாய் வாங்கினீங்கன்னா அந்த வேட்பாளர்கிட்ட இருந்து நாளைக்கு அவனை நிக்க வச்சு நீங்க எந்த கேள்வியும் கேட்க முடியாது. ஆனா நீங்க அதை வாங்காம இருந்தீங்கன்னா தைரியமா நடு ரோட்ல ஒரு எம்பியை நிக்க வச்சு நீங்க கேள்வி கேட்கலாம். ஏன் தெரியுமா? ஒரு சாதாரண வார்டு கவுன்சிலர்ல இருந்து நம்ம இந்திய நாட்டு ஜனாதிபதி வரைக்கும் மக்களோட வேலைக்காரங்க. இதை நான் சொல்லலை, இந்திய அரசியல் சட்ட அமைப்பே அதை தான் சொல்லுது. அப்படி இருக்கும்போது நான் இவ்வளவு தைரியமா கேள்வி கேட்கிறேன்னா நான் திராவிட கட்சிகள் கிட்ட நான் ஒன்றும் வாங்கி திங்கலை, அதனால தைரியமா நான் கேட்கிறேன். இந்த மண்ணில் பிறந்த ஒரு குடிமகன் நான் தைரியமா கேட்கிறேன். ஆனா உங்களால கேட்க முடியல. என்ன செய்றீங்க? ஒரு தொகுதியில ஒரு பிரச்சனைனா உடனே போய் பஸ்ஸை தான் மறைக்கிறீங்க. அந்த தொகுதி எம்எல்ஏ வீட்டு வாசல போய் நிக்கணும்னு உங்களுக்கு ஏன் தோண மாட்டேங்குது? ஏன்னா உங்களுக்கே தெரியும். கேட்டா அவன் சும்மா ஓட்டு போட்டா 2000 ரூபா வாங்கி தானே ஓட்டு போட்டான்னு முதல் கேள்வி எடுத்த உடனே கேட்பான். இன்னொரு பயம் உங்களுக்கு இருக்கு, உடனே போலீஸை வச்சு அடிப்பாங்க, கேஸ் ஆகும்ட்டு. ஒன்று ஒண்டி உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க, ஒரு கை தட்டினா சத்தம் வராது, ரெண்டு கை தட்டினாதான் சத்தம் வரும். அந்த மாதிரி மக்கள் ஒன்றா கூடி நீங்க போராடினீங்கன்னா இவனுங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது, கேஸும் பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. மக்கள் சக்தியை விட மிஞ்சின சக்தி அரசியல்வாதி சக்தி கிடையாது. அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதனால வரப்போற நாடாளுமன்ற தேர்தல்ல கையை நீட்டாம இலவசத்துக்கு ஆசைப்படாம நீங்க வாக்களியுங்க. அதுவும் மோடிஜி வர வேணும் அப்படிங்கிற ஒரு தேசப்பற்றோட நீங்க வாக்களிங்க. அப்புறம் உங்களுக்கு தெரியும் இந்த தமிழ்நாடு உத்தரப்பிரதேசம் மாதிரி மாறுதா இல்லையான்றது அப்போ உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்க என்ன கேள்வி கேட்கலாம். அடுத்த 5 வருஷம் ஒண்ணுமே நடக்கலைன்னா இந்த நாராயணனை நீங்க நடு ரோட்ல நிக்க வச்சு நீங்க செருப்பால கூட அடிக்கலாம். இந்த வாக்குறுதியை நானே தரேன். பிஜேபியை நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு எப்படி வருதுன்றதை நீங்க பாருங்க, அப்ப நீங்க தெரிஞ்சுப்பீங்க.
சார், தமிழகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் வந்து பயணத்தை வந்து மேற்கொண்டு வருகிறாரு. இதுக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, அடிக்கடி வந்துட்டு வாயில வடை சுட்டுட்டு போறாரு அப்படின்னு சொல்லி விமர்சனம்லாம் பண்றாரு. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது வந்து அவருடைய கட்சிக்கு வந்து அவர் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு வர்றாரு ஓட்டு கேட்கறதுக்கு. அவரை வந்து ஒரு மோடியை ஒரு பாரத பிரதமரா வந்து இவங்க ஏன் பாக்குறாங்க? அந்த கட்சியின் பொறுப்பாளராக அவர் கட்சியில முக்கிய பங்கு வகிக்கிற அவர் கட்சி தான் அங்க மேல வந்து பிரதமரா இருக்காரு. அதனால அவர் கட்சிக்கோசரம் அவர் வர, அவர் எத்தனை தடவை வந்தா இவருக்கு என்ன? இவர் வீட்டு காசுலயே அவர் வர்றாரு, இவங்க அப்பா வீட்டு காசுலயே அவர் வந்துட்டு போறாரு கேட்கறதுக்கு. அவர் இஷ்டம், அவர் எத்தனை தடவை வருவாரு. வாயாலே வடை சுடுறாரா? உங்களை விட வாயால வடை சுடுறவங்க இந்த தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்த உலகத்திலேயே இருக்க முடியாது. நீங்க எவ்வளவு வாயில வடை சுடுவீங்கன்ட்டு இந்த தமிழ்நாட்டுல உள்ள அத்தனை பேருக்கும் நல்லாவே தெரியும். அதான் வாயால வடை சுட்டி இப்ப மாட்டிக்கிட்டு இருக்கே, இது போறாதா? சனாதானத்தை பத்தி பேசிட்டு எல்லா மாநிலத்திலும் கேஸ் ஆயிருக்கு. ஆனா கடைசியில எங்க போற நீ? ஒரே இடத்துல கேஸை நடத்துன்னு போய் கேட்கிற, அதுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப மாநில மாநிலமா நீ அலைய போற, நீ அந்த மாதிரிதான் இப்ப போய் தெரியணும். அதை முதல்ல நீ தெரிஞ்சுக்க. அதனால வந்து அவர் போறத வரதை பத்தி பேசிட்டு வாயால வடை சுடுறாருன்னு சொல்றதுக்கு உதயநிதிக்கு எந்த வித யோகிதையும் கிடையாது. ஏன்னா காலம் பூரா காமராஜருக்கு அப்புறம் வாயாலே வடை சுட்டி இந்த தமிழக மக்களை ஏமாத்திர முதல் பெருமை உங்களை தான் சேரும். அதனால நரேந்திர மோடி அவர்கள் ஒரு தடவை இல்லை, டெய்லி கூட வருவார். அதை பத்தி கேட்கறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது, எந்த யோகிதையும் கிடையாது. ஏன்னா நேத்திக்கு மேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான் நீ சினிமா துறை மூலமா அறிமுகப்படுத்தப்பட்டு முதல்வரோட பையன் கலைஞரோட பேரன்னு சொல்லி அந்த இதுவை வச்சு அந்த பாசிபிலிட்டிஸை வச்சு உள்ள வந்தவன் நீ. உனக்கு எந்த வித யோகிதையும் இல்லை மோடியை பத்தி பேசுறது. உன்ன மாதிரி வந்து குறுக்கு வழியில வந்தவர் இல்லை, சினிமா துறையை வச்சு குறுக்கு வழியில வந்தவர் இல்லை மோடி. சாதாரணமா ஒரு டீ கடையில டீ அடிச்சுட்டு இருந்தவர், குஜராத் முதலமைச்சரா 3 தடவை இருந்தவர், படிப்படியா முன்னேறி வந்தவர் அவரு நாட்டோட பிரதமரா. அதனால அவரை பத்தி பேசுற நேத்தி பிறந்த நேத்தி பேஞ்ச மலையில முளைச்ச காளானி, உனக்கு பேசுறதுக்கு எந்த யோகிதையும் கிடையாது. இதுக்கு மேலேயே நீ அவரை பேசினா உன்னை எதிர்த்து கேள்வி கேட்கிற முதல் ஆளா இந்த நீட் நாராயணனா தான் இருப்பான். அவர் டெய்லி கூட வருவாரு, உனக்கு எந்த யோகிதையும் கிடையாது. அவ்வளவுதான் இதை பத்தி என்னுடைய பதில்.
ஓகேங்க சார். இப்போ பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் செயல்பாடுகள் எப்படி இருக்கு? நாடாளுமன்ற தேர்தலுக்கான இந்த வியூகங்கள்லாம் எப்படி வகுக்கிறார் பாக்குறீங்க?
இப்போ அவரோட செயல்பாடுகள் உண்மையான பார்த்தா எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அல்ல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அல்ல. எம்எல்ஏவா இல்லாமையே சட்டசபை உள்ள போகாமையே எதிர்கட்சி தலைவர், உண்மையான எதிர்கட்சி தலைவர்னா அது அண்ணாமலை அண்ணன் அண்ணாமலைஜி அவர்கள் தான். ஏன்னா வந்து திமுகவோட வண்டவாளத்தெல்லாம் தண்டவாளம் ஏத்திக்கிட்டு இருக்காரு இன்னைக்கு. அவர் கேட்ட கேள்விகளுக்கு திமுக பதில் சொல்ல முடியல. அதுக்கு பதிலா இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவரை பத்தி இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி அவரை திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவர் கேட்ட கேள்விக்கு இது வரைக்கும் எவனுமே திமுக பதில் சொல்லலை. அப்போ உண்மையிலே உதயநிதி சொல்ற மாதிரி வாயால வடை சொல்றவங்க இவங்க தான். இன்னைக்கு டிஆர் பாலு மேல டிஆர் பாலு 500 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு போட்டிருந்தாருல, அந்த வழக்குல கூட டிஆர் பாலு தானா வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டார். அதாவது அண்ணாமலை அவர்கள் கூட சொன்ன கம்பெனிகள்ல முதலீடு பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காரு அண்ணாமலை அவர்கள். ஆனா நான் அதை ஒத்துக்கிறேன், ஆனா வந்து அதுல கம்மியா முதலீடு பண்ணியிருக்கேன், அண்ணாமலை சொன்ன அளவுக்கு நான் முதலீடு பண்ணலன்னு சொல்லி டிஆர் பாலு அவர்களே பேட்டி கொடுத்திருக்காரு. அப்போ அண்ணாமலை சொன்னது உண்மை, பொய்ய சொல்லல அவரு, இல்லையா? நீ இவ்வளவு முதலீடு பண்ணியிருக்க, அவ்வளவு முதலீடு பண்ணிருக்க, அது தேவையில்லாதது. ஆனா முதலீடு பண்ணியிருக்கியா இல்லையா, அது உண்மைதானே? அப்போ ஓ வாயாலே வந்துருச்சு இல்ல? அப்ப இதுல இருந்தே தெரிஞ்சுக்கோங்க தமிழக மக்கள், அண்ணாமலை ஜியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவருடைய ரூட்டு தான் சரியான ரூட். ஆனா அவருக்கு பின்னாடி யார் இருக்காங்க, இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் யார் கொடுக்குறாங்கன்றதெல்லாம் நீங்க இல்ல, ஆண்டவன் தான் கண்டுபிடிக்க முடியும், உங்களால நிச்சயமா முடியாது. திமுக என்னதான் தில்லாலங்கடி வேலை செஞ்சாலும் சரி, அவரோட ரூட்டை கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அவரோட ரூட்டே தனி ரூட்டு. அவர் எதுக்கும் பயப்படாதவர். அவர் ஆரம்பத்திலேருந்தே சொல்லிட்டாரு. அதனால தான் இப்போ ஒரு பாயிண்டை நீங்க முக்கியமா கவனிக்கணும். இந்த திமுகவை பத்தி தமிழக மக்கள் முக்கியமா கவனிக்கணும். இது வரைக்கும் பிஜேபியால எல்லா சொகுசும் அனுபவிச்சுட்டு இருந்த இந்த அண்ணா திமுக எடப்பாடியார் அவர்கள் கட்சியை கைப்பற்றதுல இருந்து அது வரைக்கும் அனுபவிச்ச எடப்பாடியார் இன்னைக்கு திடீர்னு ஒரு பாயிண்டை வச்சு வெளியில வர்றாரு. என்ன பாயிண்ட்? அண்ணாமலைய மாநில தலைவர் பதவியிலிருந்து தூக்கினா தான் நான் கூட்டணியில இருப்பேன்னு சொல்றாருன்னா நல்லா சிந்தியுங்க. வேற எந்த பாயிண்ட்டுமே எடப்பாடியாருக்கு கிடைக்கலையா? அண்ணாமலையா தூக்கணுன்ற ஒரு பாயிண்ட் ஒண்டி தான் கிடைச்சதா? அப்போ இதை சொல்லி கொடுத்தது யாரு? ரெண்டு பேரும் இதை கூட்டணி போட்டு பேசிந்து யாரு? இப்ப இருக்கிற நம்ம திராவிட மாடலை நடத்துற ஆட்சியாளர் அவர்களும் எடப்பாடியும் கூடி பேசிதான் இந்த பாயிண்டையே சொல்லியிருக்காங்க. எதுக்காக இவங்க சொன்னாங்கன்னா, இப்ப அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல பிஜேபியோட வளர்ச்சி எப்படி இருக்குன்ட்டு உலகம் முழுவதும் தெரிஞ்சு போச்சு. முக்கியமா இந்தியா திருநாட்டுல அண்ணாமலையை பத்தி பேசாதவங்களே இல்லை. அந்த அளவுக்கு அவருடைய வளர்ச்சி போய்கிட்டு இருக்கு. ஒரு சாதாரண குக்கிராமங்கள்ல கூட அண்ணாமலையை பாராட்டுற அளவுக்கு இளைஞர்கள் வந்திருக்காங்க. அப்போ இவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பேரிடரா போயிடுச்சு. திராவிட மாடல் கூப்பிட்டு எடப்பாடியை கூப்பிட்டு சைலண்டா பேசிட்டார். தமிழ்நாட்டை கொள்ளை அடிச்சா நம்ம ரெண்டு பேரும் தான் கொள்ளை அடிக்கணும், வேற எவனும் வரக்கூடாது. வந்தா அவனை எப்படி ஆஃப் பண்ணுமோ அப்படி ஆஃப் பண்ணணும். நான் வந்தாலும் நீ சம்பாதிக்கலாம், நீ வந்தாலும் நான் சம்பாதிக்கலாம்.
அதுதான் இத்தனை நாளாக நடந்துட்டு இருக்க நடைமுறையில். வெளியில தான் நம்ம ரெண்டு பேரும் எதிரிகள், உள்ளுக்குள்ள நம்ம ஒன்று. அது நிறைய மக்களுக்கு, முட்டாள் மக்களுக்கு தெரியாது. அதனால இப்போ அண்ணாமலையை கைட்டி விட்டுட்டா அடுத்தது நம்மளை எதிர்க்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஆள் இல்லை. சீமான் போன்றவர்கள்லாம் சும்மா கத்திக்கிட்டு இருப்பாங்க. இன்னொருத்தன் இருக்கான், ஒரு சாதாரண ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக போய் தன்மானத்தையே வித்துட்டாரு அவர். யாரு? மக்கள் நீதி மையம். குடும்ப ஆட்சியை விரட்டுவேன், ஊழலை எதிர்ப்பேன்னு சொன்னவர் இன்னைக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக போய் காலில் விழுந்துட்டாரு. 18 கோடி அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு மாசத்துக்கு அவர் திமுக ஆதரவு வச்சு பேசுறதுக்கு 6 கோடி ரூபாய் சம்பளம் பேசிட்டாங்க. ஆனா வெளியில பேசிக்கிறார், நான் தன்மானத்தை விற்கவில்லைங்கிறார். இது தன்மானத்தை வித்ததுதான். அதனால நான் என்ன சொல்றேன்னா, திமுகவை எடப்பாடியை சேர்ந்து பேசி தான் இப்போ அண்ணாமலையை அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்னதான் அட்டாக் பண்ணாலும் சரி, அவரோட இதுவை கூட உங்களால புடுங்க முடியாது. நான் டைரக்டாவே பேசுறேன். அவர் அன்னைக்கே சொல்லிட்டாரு, பதவிக்காகவோ பணத்துக்காகவோ நான் அரசியலுக்கு வரலன்னு. ஒரு வார்த்தை இது வரைக்கும் நீங்க சொல்லியிருக்கீங்களாடா? பதவி வெறி பிடிச்சி அலையிறத தானே உங்க குடும்பத்தோட வேலையே. தாத்தனுக்கு அப்புறம் அப்பன், அப்பனுக்கு அப்புறம் புள்ள, இதே தானே வந்துகிட்டு இருக்கீங்க. ஏன் குடும்ப திமுக வேற சீனியாரிட்டியே இல்லையா? திராவிட மாடல்ல எத்தனையோ பேர் இருக்காங்க. அதுலயும் பாருங்க, அந்த மாவட்ட செயலாளர் இருந்துட்டா அந்த மாவட்ட செயலாளரோட பையன் தான் அடுத்த மாவட்ட செயலாளராக வருவான். இதுதான் இவங்க கொள்கை. இப்ப அதனால அவங்களுக்கு வந்து தலைவலி பிஜேபி கூட கிடையாது, மோடியோ அமித்ஷாவோ கூட கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த திராவிட மாடல்களோட தலைவலியே அண்ணாமலைஜி அவர்கள் தான். ஏன்னா வந்து அவர் தான் ஒவ்வொரு கேள்விக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி பதில் சொல்லிட்டு இருக்காரு. அதை இவங்களால தாங்க முடியல. சரி, இவரை ஒழிச்சா தான் தமிழக மக்கள் மறுபடியும் நம்ம லைன்ல வருவாங்க அப்படின்னு இவங்க டார்கெட் பண்ணிட்டானுங்க. அடுத்த சட்டமன்ற தேர்தலை பத்தி இப்பயே அவர் பேசுற பேச்சை பார்த்து இவங்க பயந்துட்டானுங்க. அந்த பயத்தோட விளைவு தான் எடப்பாடியாரை தூண்டி விட்டு அண்ணாமலைஜியை மாநில தலைவர் பதவியிலேருந்து தூக்குங்கன்னு சொல்லு. தூக்கிட்டா ஒண்டி அவர் பிஜேபி விட்டு விலகிடுவார், உங்களை பத்தி பேசாம இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா பேசுவாரா. ஏன்னா அதுக்காக தான் அவர் ஆரம்பத்திலே சொல்லிட்டார், எனக்கு பதவியும் பணமும் எனக்கு முக்கியம் இல்லை, அதுக்காக நான் அரசியல்ல வரலன்ட்டு. அதனால வந்து அண்ணாமலைஜியை வந்து ஒவ்வொரு நடவடிக்கையும் வந்து மிலிட்ரி மாதிரி நடந்துகிட்டு இருக்கு அவருடைய நடவடிக்கை. அது கட்சிக்காரங்களை தப்பு செஞ்சாலும் தைரியமா அவர் தட்டி கேட்டுறாரு. புரியுறதுங்களா? இப்ப கூட வானதி சீனிவாசனை எதிர்த்து தைரியமா தான் அவர் கேள்வி கேட்டிருக்காரு. வேட்பாளர்களை கூட அவர் தேர்வு செய்யல, அவங்க கருத்தை கேட்டு அவர் மேலிடத்துக்கு அவருடைய தலைமைக்கு அமைச்சிருக்காரு. அவங்க முடிவு பண்ணட்டோன்னு. உங்களை மாதிரி ரூமுக்குள்ள உக்காந்துக்கிட்டு அப்பனுக்கு புள்ளதான் வேட்பாளர், அப்பனுக்கு அடுத்தது அந்த புள்ள தான் வரணும், மற்றவனெல்லாம் ரிஜெக்ட் பண்ணுலாம் அவர் சொல்லாது. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, அண்ணாமலைஜியோட நடவடிக்கைகள் இப்ப தெரியாது. அடுத்த தடவை தமிழக மக்கள் மனசு வந்து திருந்தி அப்படி ஓட்டு போட்டு அண்ணாமலைஜியை நீங்க உட்கார வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப தெரியும் தமிழ்நாடு எவ்வளவு டாப்ல போகுதுன்றது அப்போ உங்களுக்கு தெரியும். அதனால அண்ணாமலைஜியோட நடவடிக்கைகள் எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். அவரோட வழிதான் சரியான வழி.
வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மத்தியில வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா ராகுல் காந்தி அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்காரு, ஏழை குடும்பத்திற்கு பாத்தீங்கன்னா ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய்ன்றது. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதாவது நம்ம இந்திய திருநாட்டோட ஜனத்தொகை வந்து 1,40,000 கோடின்னு சொல்றாங்க. இதுல 70 லட்சம் பேர் பெண்கள்னே வச்சுப்போம். அதுல ஒரு 70 கோடி ரூபாய் பேர் பெண்கள்னு வச்சுப்போம். அதுல ஒரு 2 கோடி ரூபாய் 2 கோடி பேர் வந்து உயர்ந்த இதுல இருப்பாங்க. அவங்க வாங்க மாட்டாங்கன்னு வச்சாலும் மீதி 68 கோடி, 68 கோடி பெண்களுக்கு இவர் சொல்ற மாதிரி 1 லட்ச ரூபா வச்சா கூட 68 லட்சம் கோடி இவர் கொடுத்தாகணும் வருஷத்துக்கு. ஆனா 2014, 2024, 2025 பட்ஜெட்டை நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 45 லட்சம் கோடி தான். அப்புறம் இவர் எப்படி 68 லட்சம் கோடி கொடுப்பாரு? அதை முதல்ல சிந்திங்க மக்களே. அப்போ இதுவும் வெட்டு வாக்குறுதி தான், இதை நிச்சயமா நிறைவேற்ற முடியாது. இதுக்கு ராகுல் காந்தி வேணா பதில் சொல்லட்டும். தமிழ்நாட்டுக்கு வருவார் அவரு. இப்ப நான் கேட்ட கேள்வியை அவர் முன்னாடி கொண்டு போய் வைங்க, அப்ப அவர் இதுக்கு பதில் சொல்லட்டும். இதுக்கு முன்னாடி கலைஞர் ஆட்சியில் இருக்கும்போது ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு, ஞாபகம் இருக்கா? நிலம் இல்லாத ஏழை விவசாயிகளுக்கு நான் 2 ஏக்கர் நிலம் தருவேன்னாரு. கொடுத்தாரா? அங்க அவ்வளவு நிலைமை இல்லை. இதெல்லாம் நீங்க சிந்திக்கணும். இந்த வாக்குறுதி எல்லாம் உங்களை கவர்றதுக்காக இந்த மாதிரி வாக்குறுதிகள். நான் சொன்னதை நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. 68 கோடி பேருக்கு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபான்னா 68 லட்சம் கோடி வருஷத்துக்கு ஆச்சு. பட்ஜெட்டோட வேல்யூ வந்து 45 லட்சம் கோடி தான். நீ எப்படி 68 லட்சம் கோடி கொடுப்ப? சிந்திங்க. இப்ப ஃப்ரீ பஸ் பாஸ்ன்னு வந்த உடனே கொடுத்தார் mkstalin அவர்கள். அதுல எவ்வளவு ஏமாத்து வேலைன்னு நீங்க பாத்தீங்களா இல்லையா? தெரியுமா உங்களுக்கு? தெரியாது, பாதி பேருக்கு தெரியாது. ஏன்னா பஸ்ல டிக்கெட் வாங்கிட்டு ஏறி உட்கார்ற வரைக்கும் தான் நீங்க பாத்துட்டு இருப்பீங்க. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் இதுக்கு சொல்றேன், இதுல ஒரு ஏமாத்து வேலை இருக்குன்றது. இப்ப பூந்தமல்லி டு தாம்பரம் 66ன்னு ஒரு வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த 66 வண்டியில வந்து மொத்தம் வந்து இந்த இலவசம் கொடுக்கறதுக்கு முன்னாடி 14 ஒயிட் போர்டு ஓடிது. இது வந்து நேருக்கு நேரா நான் கேட்டறிஞ்ச உண்மை. இப்ப எத்தனை ஒயிட் போர்டு ஓடுது தெரியுமா? வெறும் 3 ஒயிட் போர்டு தான் ஓடுது. அந்த 3 ஒயிட் போர்டையும் என்ன பண்றாங்கன்னா, பாதி சிங்கிள் வந்து குன்றத்தூர் கட் சர்வீஸ் போடுறாங்க. அப்ப தாம்பரம் போக வேண்டியவன் என்ன பண்ணுவான்? குன்றத்தூர்ல இறங்கிட்டு இன்னொரு ஒயிட் போர்டை பார்த்துக்கிட்டு அவன் காத்துக்கிட்டு இருக்கணும். இதுதான் இலவசங்களோட ஏமாத்து வேலை. இன்னொன்னு ஏமாத்து வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ஒரு வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி என்ன கொடுத்தாரு? அனைத்து குடும்ப அட்டைதாரர்கள், அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் ரூபாய் 1000 வழங்கப்படும்னாரு. இப்ப கேட்டா என்ன சொல்லிட்டாரு? கொடுத்தாரு. என்ன சொல்லி கொடுத்தாரு? தகுதியானவர்களுக்கு மட்டும்தான் 1000 ரூபாய்ட்டாரு. தகுதியற்றவர்கள் யாருன்னா, இந்த OFT வாங்குறவன், பைக் வச்சிருக்கவன், கார் வைக்கிறவன், இவனுக்கெல்லாம் எவனுக்கும் கிடையாதுன்னு. அப்ப எத்தனை பேருக்கு நீ கொடுத்துருக்க?
இதெல்லாம் நீங்களே சிந்திச்சு பாருங்க. ஏன் இந்த வாக்குறுதியை முதல்லயே சொல்ல வேண்டியதானே? தேர்தலும் போதே தகுதியானவர்களுக்கு மட்டும்தான் நான் 1000 ரூபா கொடுப்பேன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே? இதை கேட்டால் அந்த திமுக முட்டா பயலுக்கு சொல்றானுங்க, இருக்கப்பட்டவனுக்கெல்லாம் கொடுக்க முடியும். அப்புறம் ஏன்டா வாக்குறுதி கொடுத்த? அப்புறம் ஏன்டா வாக்குறுதி கொடுத்தீங்க அனைத்து பேருக்கும் கிடைக்கும்னு கேட்கிறேன். இதுதான் இலவசத்தோட ஏமாற்று வேலை. அதனால ராஜீவ்காந்தி சொன்னபடி வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா நிச்சயமா கொடுக்கவே முடியாது. தமிழக மக்கள் நான் சொன்னதை முதல்ல சிந்திச்சு பாருங்க. 68 லட்சம் கோடி தேவை வருஷத்துக்கு பெண்களுக்கு கொடுக்கணும்னா. ஆனா இந்தியாவோட பட்ஜெட்டை 45 லட்சம் கோடி தான். நீ இவர் எப்படி 68 லட்சம் கோடி கொடுப்பார்? இதை முதல்ல நீங்க சிந்திங்க. இது உங்களுக்கு சந்தேகமா இருந்தா இந்த திராவிட மாடல்காரர்கிட்டையும் கேளுங்க, ஓட்டு கேட்டு வரும்போது ராகுல் காந்தி கிட்டையும் இந்த கேள்வியை நீங்க கேளுங்க. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்றாருன்னு பார்க்கலாம்.
சார், இப்போ தமிழகத்துல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையை பாத்தீங்கன்னா எதிர்க்க காரணம் என்னவா நினைக்கிறீங்க?
அதாவது வந்து அந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையில வந்து நம்ம இப்போ பிரைவேட் ஸ்கூல்ல எடுக்கிறாங்கல்ல சிபிஎஸ்சி பட்டம், அந்த தரமான கல்வி முறையை தான் அவங்க கொண்டு வராங்க. புதிய தேசிய கல்வி முறைன்னு இவங்க கொண்டு வந்தா மட்டும் பத்தாது. அதாவது வந்து ஒரே கல்வி கொண்டு வரணும். அதாவது வந்து எல்லா மாநிலத்திலும் ஒரே விதமான கல்விகள். அப்படி ஒரு சட்டத்தை இவங்க கொண்டு வந்தால் தான் இவங்க வந்து நான் இதை ஏற்றுக்க மாட்டேன் அப்படி ஏற்றுக்க மாட்டேன்னு இவங்களால சொல்ல முடியாது. ஏன் இதை நான் சொல்றேன்னா, ஒரே கல்வி முறை வந்தால் தான் எல்லா எக்ஸாமும் அட்டன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ வந்து இந்த மாநிலத்துக்கு இது சரியில்லை அது சரியில்லைன்ட்டு இவங்க குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. அந்த தேசிய கல்வி முறை இவங்க கொண்டு வர்றது இவங்க எதிர்க்கிறதுக்கு என்ன காரணம்னா ரெண்டு காரணம். ஒன்று வந்து அந்த சிபிஎஸ்சி சிலபஸுக்கு தரமான கல்வி அதில் வருது. இன்னொன்று ஹிந்தியும் அதில் வருது. ஏன்னா ஆரம்பத்துலேருந்தே ஹிந்தி இவங்க ஹிந்தியில் வேஷம் போடுறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இவங்க நடத்துகிற எல்லா ஸ்கூல்லையும் ஹிந்தி உண்டு. இப்போ அந்த தேசிய கல்வி முறை வந்துருச்சுன்னா இவங்களுக்கு வந்து அதனால பாதிப்பு ஏற்படும். அதாவது வந்து தனியார் பள்ளிக்கூடங்களை வச்சு இவங்க கல்வியை வச்சு கொள்ளையடிக்க முடியாது. அதனால தான் மெயினாக தமிழ்நாட்டில் ஒண்டி இந்த தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறாங்க. இதுதான் உண்மை. நான் ஆரம்பத்தில் ஏற்கனவே நான் ஒரு தடவை சொல்லியிருக்கேன். அதாவது வந்து கனிமொழியும் சபரீஷன், இவரோட மாப்பிள்ளை சபரீஷனும் நடத்துகிற சன்ஷைன் ஸ்கூலை பற்றி உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்லியிருக்கேன். அந்த சன்ஷைன் ஸ்கூலோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? மறுபடியும் சொல்கிறேன். நம்ம பிள்ளைங்க கேட்டை விட்டு உள்ளே போயிட்டாலே you want to speak only in English not in Tamil. தமிழில் பேசினா உங்களை கூப்பிட்டு பேரண்ட்ஸை கூப்பிட்டு 500 ரூபா அபராதம் போடுவாங்க. இவங்க சம்பாதிக்கிறதுக்கு ஹிந்தி இங்கிலீஷ் வேணும், ஹிந்தி வேணும். ஆனால் நம்ம ஒண்டி படிச்சிடக்கூடாது. இந்திய எதிர்ப்பு போராட்டம்ட்டு கலைஞர் அவர்கள் பண்ணும்போது ஒருத்தர் கேட்டார், உங்க பேரனை ஒண்டி ஏன் எம்பி ஆக்கினீங்கன்ட்டு. அதுக்கு வாய் கூசாம சொல்றாரு கலைஞர் அவர்கள் சொன்னாரு, அவருக்கு நன்றாக ஹிந்தி பேச தெரியும், அதனால் அவர் எம்பி ஆனார். அப்போ உங்க பேரங்க உங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் எம்பி ஆகலாம், மற்றவங்களாம் எம்பி ஆகக்கூடாது, ஹிந்தி படிக்கக்கூடாது. இது எந்த விதத்திலையா நியாயம்? இந்த மாதிரி ஒரு பொய்யை எவனாவது சொல்லுவானா? இந்த மாதிரி ஒரு அநியாயமான வார்த்தை எவனாவது சொல்லுவானா? ஆனால் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதனால தேசிய இந்த கல்வி முறைன்றது வந்து வேண்டும். அதே மாதிரி தேசிய கல்வி முறை கொண்டு வர இந்த மத்திய அரசாங்கம் ஒரே கல்வி முறை திட்டத்தையும் கொண்டு வரணும். எல்லா மாநிலத்திலும் ஒரே கல்வி முறை தான் இருக்கணுன்ற சட்டத்தையும் கொண்டு வரணும். அப்பதான் இவனுங்க எதிர்க்க மாட்டாங்க. இவனுங்களால் ஒன்றும் சொல்ல முடியாது, செய்ய முடியாது. நாளைக்கு எதிர்த்து கேஸ் போட்டாலும் அங்கே செல்லுபடி ஆகாது. அதனால தயவு செய்து நான் மத்திய அரசாங்கத்தை கேட்டுக்கிறது, தேசிய கல்வி முறையை கொண்டு வரும்போது ஒரே கல்வி முறை திட்டத்தையும் தயவு செய்து கொண்டு வாங்க. அவங்க அவங்க தாய்மொழியில கொண்டு வந்தாலும் சரி, எது கொண்டு வந்தாலும் சரி, ஒரே கல்வி முறை திட்டத்தை கொண்டு வாங்க. ஆனா சிஏவை பத்தி நிறைய பேர் தெரியாமையே குடியுரிமை முஸ்லீம்களை ஒதுக்குறாங்க, முஸ்லீம்களை ஒதுக்குறாங்கன்ட்டு மக்களை வேறுபடுத்துறாங்கன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மக்களை ஒன்றும் அவங்க ஒன்றும் வேறுபடுத்தலை. அவங்களுக்கு வேணும்னா குடியுரிமை வேணும்னா அவங்க டைரக்டா அப்ளை பண்ண போறாங்க. சட்டத்தின் மூலமா சரியான எதிர் ப்ராப்பர் எவிடன்ஸ் இருந்தா குடியுரிமை அவங்க வாங்க போறாங்க. இது எதுக்கு அவங்கள சேர்த்து வச்சு நீ போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்க கேட்கறேன். அப்போ இதுல ஏதோ உள்குத்து இருக்கு. நாட்டோட பாதுகாப்புக்கு நீங்க குறி வைக்கிறீங்க. நம்ம பிஜேபி சார்பில் அண்ணாமலை அவர்கள் டைரக்டா ஒரு மனு கொடுத்தாரு. அதாவது இந்த போதைப் பொருள் இதுவே இந்த பிராந்தி இது இல்லாமல் டாஸ்மார்க் இல்லாமையே அரசாங்கத்தை எப்படி பட்ஜெட் போடணுன்ற அதை இது வரைக்கும் பரிசீலனை பண்ணீங்களா, இல்லை அதை பற்றி ஏதாவது பேசினீங்களா? என் கேள்வி. இது வரைக்கும் வாயே திறக்கலை டிஎம்கே சைட்லேருந்து. ஏன், என்ன காரணம்?